Hi friends, today வந்து நம்ம சுறா புட்டு எப்படி செய்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மீனை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நான் ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிறேன். சில பேர் இட்லி குண்டாலையும் வேக வைப்பாங்க. நான் வந்து ப்ரெஷர் குக்கரில் கீழே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி குக்கரில் பாத்திரத்தில் மீன், தண்ணி, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஸோ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதெல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் வர வரைக்கும் நம்ம அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு விசில் போனதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கரை ஓப்பன் பண்ணலாம். ஸோ பார்த்திங்கன்னா நல்லா தெரியும், நல்லா மீன் வெந்துருச்சு. ஸோ இது மேலே இருக்க தோல் வந்து ரொம்பவே ஹார்டாக இருக்கும். ஸோ அந்த தோலையும் நடுவில் வந்து முள்ளையும் நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நடுவில் முள் மட்டும்தாங்க இருக்கும், சைட்லலாம் முள் இருக்காது. ஸோ நீங்கள் வந்து அந்த சதையுமே அதுக்கப்புறம் அந்த தோலை வந்து தனியாகவும் முள் தனியாக எடுத்து வச்சுடுங்க, அவ்வளோதான். சதை மட்டும் நம்ம எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். சுறாவில் பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அவங்க கோல்டு காஃப் இருக்கவங்க அந்த சுறா போட்டு செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அப்புறம் டெலிவரி ஆனவங்களுக்கு ரொம்பவே இது நல்லது. ஸோ இதெல்லாமே நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கிடைக்கிறப்ப கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பொடிசாக சாப் பண்ணி வச்சுக்கிட்டோம். ஸோ நம்ம இது தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சக்கப்புறம் நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கடுகு நல்லா பொரிஞ்சக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்தக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நம்ம அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். மெயினாக சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும் அதுக்கு. அப்புறம் இடித்த பூண்டு, இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை. ஸோ பூண்டோட குவான்டிட்டி அதிகமாக இருக்கணுங்க. இஞ்சி வந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கோங்க, பூண்டு வந்து அதிகமாக இருக்கணும். பூண்டு சின்ன வெங்காயம் ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ ஒரு லைட்டாக சாட்டே பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம். ஸோ நல்லா சாட்டே பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்க சுறாவை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டார்டிங் என்னோடய வீடியோ கிளிப்ஸ் பார்த்துருந்தாலே தெரியும், நல்லா வந்தது உதிரி உதிரியாக இருந்துச்சு புட்டு. ஸோ அந்த ஸ்டேஜ் அந்த மாதிரி நீங்கள் பண்ணணுன்னா நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா போட்டு நல்லா அதை வந்து ஒரு எக் பொடி மாசம் நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இதை பண்ணணும். கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா அதை வந்து நல்லா ஆயிலில் அந்த பேனில் நல்லா ஃப்ரை பண்ணணும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வந்து ஃபஸ்ட்டை விட உதிரி உதிரியாக ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ் கோரியாண்டர் லீஃபும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் நல்லா ட்ரை பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான டேஸ்டியான சுறா புட்டு, ஹெல்த்தியான சுறா புட்டு ரெடி. Thank you.